Hello friends, welcome back to Tamil Display. இன்றைக்கி நம்ம கேமராவில் பதிவான நம்ப முடியாத சில சம்பவங்களை தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே இந்த வீடியோவில் கடையில் பொருள் வாங்குறதுக்காக 2-3 பேர் நிற்கிறத பார்க்குறோம். அதில் ஒருத்தர் பொருள் வாங்குறதை விட இங்கிருந்து எதையாவது தூக்கிட்டு போகலாமா அப்படின்னு வேடிக்கை பார்க்குறத பார்க்குறோம். கடைக்காரம்மா கேட்ட பொருளை எடுக்கிறதுக்காக உள்ளே போயிருக்கிறாங்க. அந்த கேப்பில் மெதுவாக டிராயரை திறந்து அப்படியே தூக்கிட்டாரு பாருங்களேன். ஆனால் தான் எல்லா இடமும் கேமரா இருக்கிறதுனால அடுத்த செகண்டே கண்டுபிடிச்சி மொத்த மொத்தன்னு நல்லாவே மொத்திட்டாங்க. இதே மாதிரி இங்கே ராத்திரி நேரத்தில் நடக்கிற சம்பவம், வீட்டுக்கு வெளியே ஒரு பூச்செடி கூட வைக்க முடியல, தொட்டியோடு சேர்த்து அப்படியே தூக்கிட்டு போயிடுறாங்க பாருங்களேன். நல்லா வளர்ந்த செடி தான், எவ்வளோ பெருசாக இருந்தாலும் பரவாயில்ல, அப்படியே தோல்லையோ இடுப்புலையோ சேர்த்து வச்சு தூக்கிட்டு போயிடலாம் அப்படின்னு வேக வேகமாக தூக்க ஆரம்பிச்சிட்டாங்க. 2-3 ரவுண்டாக வந்து ராத்திரியோட ராத்திரியே மொத்தத்தையும் காலி பண்ணியாச்சு. இங்கே இந்த வீடியோவில் ரோட்டில் ஆட்கள் யாரும் இல்லை, ஒரே ஒரு லேடி மட்டும் தூரமாக நடந்து போயிட்டு இருக்காங்க. இங்கே பைக்கில் வந்தவர் யாருக்காகவோ வெயிட் பண்ணி காத்திருக்கிறாரு. யாருக்கும் தெரியாமல் அந்த லேடி கிட்ட இருந்து எதையோ வாங்கிட்டு வரதுக்காக ஒருத்தர் அங்கே தயாராக இருந்திருக்கிறாரு. வாங்குற வேகத்தில் பைக்கில் வந்து ஏறியாச்சு. ரோட்டில் வேற ஆட்கள் யாரும் இல்லை அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டா இந்த மாதிரி வேலையில இறங்கிடுறாங்க. இதே மாதிரி இங்கே இந்த வீடியோவில் ராத்திரியோட ராத்திரியாக மதில் எட்டி தாவி ஏதாவது கிடைக்குமா அப்படின்னு தேடிட்டு இருக்கிற ஒரு ஆளை தான் பார்க்குறோம். அந்த மதிலே ரொம்ப உயரமாக இருக்குது. கிடைச்ச வரைக்கும் லாபம் அப்படின்னு இந்த ஏசியோட அவுட்டர் யூனிட் தான் வெளியே மாட்டி வச்சிருக்காங்க. ஆனால் அதை கூட விடாமல் எப்படியோ பேர்த்து எடுத்து கொண்டு போயாச்சு. பழைய கடையிலேயாவது போட்டு பைசா பார்த்துடலாமா அப்படிங்கிற எண்ணம் தான். ஆக மொத்தத்தில் இதை கூட வெளியே மாட்டுறதுக்கு வழி இல்லை. இங்கே இந்த வீடியோவில் ரோட்டு பக்கமாக உட்காந்து ஒரு வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு ஆசைப்பட்டு ஸ்டாண்டில் ஃபோனை மாட்டிட்டு சேர்ல ஏறி ஒழுங்காக கூட உட்காரல. அடுத்த செகண்டே பைக்கில் வந்த 2 பேர் ஃபோனு அதோட ஸ்டாண்டுன்னு எல்லாத்தையும் சேர்த்தே தூக்கிட்டு வேகமாக பைக்லேயே கிளம்பியாச்சு. பின்னாடியே பிடிக்கிறதுக்காக ஓடி போறாராம். எப்போ எப்போன்னு எதிர்பார்த்து தான் இருப்பாங்க போல. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் ராத்திரி நேரத்தில் நடக்கிற சம்பவத்தை தான் பார்க்குறோம். ஜன்னல் பக்கத்தில் ஃபோன் சார்ஜ் போட்டு வீட்டுக்குள்ளே தான் வச்சிருக்கிறாங்க. ஜன்னல் வழியே ஒரு கை மட்டும் வந்தது. கை எங்கே போகுதுன்னு பார்த்தா நேராக ஃபோன் பக்கம் தான் போச்சு. வீட்டில் இருந்த எல்லாரும் உஷாராயிட்டாங்க. உடனே உள்ள இருந்து ஒருத்தர் கையை பிடிச்சிக்க வெளியே போய் 2 பேர் ஆளையும் பிடிச்சிட்டாங்க. அடுத்தது இங்கே ராத்திரி நேரத்தில் ரோட்டில் ஆட்கள் யாரும் இல்லை. இந்த கடை மட்டும் இன்னும் பூட்டணும். அதுக்குள்ளே உள்ள வந்த ஆள் எல்லாத்தையும் கேட்க எடுத்துக்கன்னு சொல்லிட்டு மெதுவாக அப்படியே ஷட்டர் பக்கமாக வந்திருக்கிறாரு. ஒரே நிமிஷத்தில் வெளியே போய் ஷட்டர் அப்படியே பூட்டிட்டாரு. இவர் தேடிட்டு இருந்த நேரம் பார்த்து உள்ளே வந்த ஆள் உள்ளே லாக் ஆயாச்சு. இப்போ இவரை தேடுறதுக்காக இன்னும் 2-3 பேரை சேர்த்து கூட்டிட்டு வந்திருக்கிறாரு. நம்மளை தேடி தான் எல்லாரும் வராங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டதும் இவர் பண்ணியிருக்கிற ஐடியாவை பாருங்க. உடனே டிராயருக்கு கீழே ஒளிஞ்சிக்கிட்டாரா. ஆளுங்க ஆளுங்கன்னு தேடி பார்த்து எங்கேயும் கண்டுபிடிக்க முடியல. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் பார்க்குற இவர் இப்போ தான் கதவை திறந்துட்டு இருக்கிறாரு. இந்த லேடியும் உள்ளே போகிறதுக்கு தயாராக இருக்கிறாங்க. எப்போ கதவை திறப்பாங்க உள்ளே போகலாம் அப்படின்னு இன்னும் 3 பேர் வெளியே காத்திருந்துருக்கிறாங்க. இந்த விஷயம் தெரியாது. கதவை பூட்டுற கடைசி செகண்டில் 3 பேரும் எங்கேருந்து தான் ஓடி வந்தாங்களோ அவ்வளோ வேகமாக குடுகுடுன்னு ஓடி வந்து அப்படியே வீட்டுக்குள்ளே போயாச்சு. உள்ளே போய் கதவையும் சாத்தியாச்சு. என்னதான் நடக்குதுன்னு ஒரே குழப்பம் தான். எப்போ கதவை திறப்போன்னு இருட்டுக்குள்ளே தயாராக இருப்பாங்க போல. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் கால்வாயை தாண்டி போகிறதுக்காக ஒரு ஊன்றுகோல் நடுவில் நாட்டி வச்சிருக்கு. இதை ஒரு கைத்தாங்கலாக பிடிச்சிட்டு அந்த பக்கம் போய் சேர்ந்துட வேண்டியது தான். அதுக்கு தான் முயற்சி பண்ணாங்க. கடைசியில் அந்த கால்வாயில் விழுற மாதிரி ஆயிடுச்சு. இதுக்கு ஊன்றுகோலை பிடிக்காம மெதுவாக நடந்தே போயிருக்கலாம் போல. இருந்தாலும் சுற்றி இருந்த எல்லாரும் வேகமாக ஓடி வந்து தூக்கி விட்டாச்சு. இனி நினைஞ்சாலும் பரவாயில்ல, நடுவில் இருக்கிற கம்பே தேவையில்லை. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் வெயிட்டை நல்லாவே தூக்குனாங்க. தூக்கி கீழே போட்டால் அது சுக்குநூறாக நொறுங்கி போயிடுச்சு. நம்ம தான் பயங்கர பலசாலியாக இருப்போமோ இல்லை இதோட வெயிட்டே அவ்வளவுதானா அப்படின்னு நினைக்கிற மாதிரி ஆயிடுச்சு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் ஏணிப்படி மேலே ஏறி நிற்கிறவரை பிடிக்கிறதுக்காகவே ரெடியாக இருக்கிறாங்க. அவர் அங்கிருந்து எதையோ வேகமாக இழுத்துட்டு இருக்கிறாரு.
மேல இருந்து இழுத்த வேகத்துல அவர் விழுந்ததோட கீழே இருக்கிற அந்த லேடியும் சேர்த்தே கீழே தள்ளி விட்டு இருக்கிறாரு. அடுத்தது இங்க இந்த வீடியோல மழை வரப்போகுதுன்னு தெரிஞ்சதும் வேக வேகமா ஓடி போறாங்க காய போட்டு துணி எடுக்கிறதுக்காக. நல்ல வேளை நனையிறதுக்குள்ள எடுத்துட்டோம் அப்படின்னு திரும்புறதுக்குள்ள பக்கத்துல இருக்கிற நீச்சல் குளத்துல மொத்தமாவே விழுந்துடுச்சு. வலிக்கு போட்டதுல காஞ்சி போன மொத்த துணியும் மறுபடியும் நீச்சல் குளத்துல நனைஞ்சே போச்சு. அடுத்தது இங்க இந்த வீடியோல குறும்புக்கார டாகோட செயலை தான் பாக்குறோம். இந்த இடத்த அப்படியே சுத்தி வந்து ரெண்டு காலால ஒரு வட்டமே போட்டுடுச்சு பாருங்களேன். பொதுவாக இதை சேட்டை பிடிச்ச டாக் அப்படின்னு நினைப்போம். சில நேரங்களில் இந்த நாய் நல்லா தூங்கி எந்திரிக்கும் போது அதால் எந்திரிக்க முடியாத அளவுக்கு இருக்குமா. அதனால முதல்ல இப்படி இழுத்து இழுத்து நடந்த மாதிரி தெரியும். கொஞ்ச நேரத்தில் சரியாகி நாலு காலில் நடக்க ஆரம்பிச்சிடும். அப்படித்தான் இதுவும் நடந்தது. ஆனால் மண்ணில் நடந்ததுனால அதுவே ஒரு டிசைனாக மாறி போயிடுச்சு. இங்கிருந்து ஒருத்தர் குரல் கொடுக்கவும் ஒரே ஓட்டமாக ஓடி போயிடுச்சு. சில பேர் இதை பார்த்துட்டு இந்த டாக் நல்லா நடிக்குது அப்படின்னு நினைப்பாங்க. அடுத்ததான் இங்கே இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறது 3 பேரும் சேர்ந்து இந்த கொடையில நனையாம போய் சேர்ந்துடணும் அப்படின்னு நினைச்சாங்க. ஆனால் காத்தும் மழையும் வேற மாதிரி திட்டம் போட்டுடுச்சு. கொடை எங்க இருக்குதுன்னே தெரியல பாருங்களேன். வெறும் கம்பி மட்டும் தான் கையில இருந்தது. கொடை ஒரேடியா மடங்கியே போச்சு. எங்க இந்த வீடியோல இந்த மரத்திலே ஒரு ஊஞ்சல் ரெடி பண்ணி போட்டிருக்கிறாங்க. யாரா இருந்தாலும் நல்லா ஊஞ்சல் ஆடிக்கோங்க அப்படின்னு. இது நல்லா இருக்குதுன்னு கம்பை பிடிச்சி ஆட ஆரம்பிச்சாங்க. கடைசியில் ஆள் எங்க போய் விழுந்தாங்க அப்படின்னே தெரியல. ரொம்ப வேகமா சுத்திட்டாங்க போல. போன வேகத்துக்கு பள்ளத்துல போய் ஆளை தேடி தான் பார்க்கணும். அடுத்தது இங்க இந்த வீடியோல பாக்குறது, இங்க இந்த கடையை தான் தள்ளி கொண்டு போறாங்க. ஒத்தால தள்ளி கொண்டு போறதே பெரிய விஷயம் தான். ஆனாலும் நிறுத்துறதுக்கு சரியான இடத்தெல்லாம் செலக்ட் பண்ணிட்டு தான் கொண்டு போகணும் போல. ஒரே நிமிஷத்துல அப்படியே சரிஞ்சு கீழே விழுந்துடுச்சு. ஆனா எதுவுமே நடக்காத மாதிரி உடனே அமைதியா உட்காந்துட்டாங்க. அடுத்தது இங்க இந்த வீடியோல வண்டி என்னவோ சர்றன்னு வேகமா தான் வந்து இதை பிடிக்கிறதுக்காக தான் இவரை நின்னாரு. ஆனா அவரு கொஞ்சம் மிஸ் பண்ணி விட்டதுனால கடைசியில வாழைத்தோப்புக்குள்ள போய் விழுற மாதிரி ஆயிடுச்சு. பெருசா எதுவும் ஆகல. வாழைத்தோப்புங்கிறதுனால ஒரே செகண்ட்ல உடனே எந்திரிச்சு மேல வந்துட்டாங்க. அடுத்தது இங்க ட்ரக்ல இருக்கிற ஆடை தான் வெளியே வர சொல்லி இந்த இழு இழுத்துட்டு இருக்கிறாரு. ஆனா அது வரவே மாட்டேன் அப்படின்னு அவ்வளோ அடம் பிடிச்சி உள்ளேயே நிக்குது. கடைசியில அவரே எதிர்பாராத ஒரு நேரத்துல எந்த அளவுக்கு வேகமா வந்துடுச்சு பாருங்களேன். மேலே ஜம்ப் பண்ணி குதிச்சுட்டு அவர்கிட்ட இருந்து தப்பி ஓடியும் போயிடுச்சு. பயங்கரமான ஆடா இருக்கும் போல. அடுத்தது இங்க இந்த வீடியோல நம்ம பாக்குறது, வேலை செய்யற இடங்கள்ல நாலு பக்கமும் பார்த்து பார்த்து தான் இருக்கணும் போல. இங்க இந்த பெரிய கம்பியில தான் ஏதோ வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க. என்னதான் 2-3 பேர் அதை பிடிச்சிருந்தா கூட திடீர்னு அந்த கம்பி அப்படியே தூக்கிட்டு ஒரேடியா போயிடுச்சு. எதிர்பார்க்கவே இல்லை. நல்ல வேளையா வேற யாருக்கும் எதுவும் ஆகல. இங்க இந்த வீடியோல சேர்ல உட்கார்ந்துருக்கிறவரை இன்னும் நல்லா சாஞ்சி உட்காருங்க அப்படின்னு சேரெல்லாம் ரெடி பண்ணி கொடுத்தாங்க. ஆனா அந்த சேர் அந்த நேரம் பார்த்து இப்படி ஒரு வேலை காட்டும் அப்படின்னு நினைச்சு கூட பார்க்கல. கொஞ்ச நேரத்துல ஆளையே தூக்கி வாரி போட்டுடுச்சு பாருங்களேன். சேரை ரொம்ப ஒரேடியா சாய்ச்சிட்டாங்க போல. அதனால அது அப்படியே முறிஞ்சி கீழே விழுந்துடுச்சு. நல்ல வேளையா அவருக்கு எதுவும் ஆகலை. இன்னும் கொஞ்சம் உஷாரா இருக்கணும் போல. இங்க கூட இருக்கிற மாடு இப்படி ஒரு வேலையை பார்க்கணும்னு நினைச்சு கூட பார்க்கல. இந்த மாடு தண்ணி குடிக்கிறதுக்காக தான் இந்த டப்பு பக்கத்துலேயே போகுது. ஆனா அந்த மாடு பக்கத்துலேயே நின்றுட்டு மெதுவா இதை தண்ணிக்குள்ளே ஒரேடியா தள்ளி விட்டுடுச்சு பாருங்களேன். எவ்வளோ பயங்கரமான மாடாக இருந்திருக்கு. இது தண்ணிக்குள்ளே தத்தளிக்கிறத பார்த்ததும் மற்ற மாடுகள் எல்லாம் அங்கேருந்து ஒரே ஓட்டமாக ஓடிடுச்சு. அதுக்குள்ளே நிறைய பாசி இருக்கிறதுனால கால் வைக்க வைக்க வலிக்கிட்டே தான் இருந்திருக்கு. எப்படியோ அந்த மாடு முயற்சி பண்ணி வெளியே வந்து சேர்ந்துடுச்சு. எங்க இந்த வீடியோவில் கேட்டு நல்லா இழுத்து பூட்டலாம் அப்படின்னு மெதுவாக தான் இழுக்கிறாங்க. ஆனாலும் அந்த கேட்டு ஒரேடியாக அதை விட்டு கலண்டே ஓடிடுச்சு. பொத்துன்னு கீழே விழுந்தது, ஆள் மேலே விழல. அது வரைக்கும் ரொம்ப நல்லதாக போச்சு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் ஸ்பீட் பிரேக்கர்லாம் மெதுவாக போகும்போது இப்படியெல்லாம் ஆகுமான்னு பார்க்கும்போது நம்பவே முடியல தான். சைக்கிளில் மெதுவாக போயிட்டு இருந்தவர் அப்படியே தடுக்கி கீழே விழுந்துட்டாரு.
இதே மாதிரி இங்கே பைக்கில் போயிட்டு இருந்தவர் இந்த ஸ்பீட் பிரேக்கரை தாண்டுற நேரம் பார்த்து அப்படியே சறுக்கி கீழே விழுந்துட்டாரு. புல்லு தடுக்கி கீழே விழுறதுன்னு சொல்லுவாங்க, அதுவும் இப்படித்தான் இருக்கும் போல. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் ஊஞ்சலில் ஏறி உட்கார்ந்து ஆடலாம் அப்படின்னு ஆசைப்பட்டது எவ்வளோ பெரிய தப்பாக போச்சு. ஆசைக்காக 2 தடவை கூட ஆடலை, அதுக்குள்ளே இந்த ஊஞ்சல் மொத்தமாகவே கீழே விழுந்துடுச்சு. உயரம் கம்மியாக இருந்ததுனால பெருசாக எதுவும் ஆகலை. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறது பக்கெட் நிறைய கொண்டு போய் இந்த பெரிய அண்டாவில் கொட்டுறதுக்காக தான் போறாரு. ஆனால் பக்கத்தில் போகிற நேரம் பார்த்து சரியாக வலிக்கிடுச்சு. நல்ல வேளை கொதிக்கிற பெரிய அண்டாவில் படாமல் தரையில் விழுந்ததோட போச்சு அப்படின்னு நினைக்கிற மாதிரி தான். இதே மாதிரி மழை நேரத்துலையும் டைல்ஸ்ல நடக்கும்போது ரொம்ப ரொம்ப பார்த்து நடக்கணும் அப்படின்னு இதை பார்க்கும்போது தெரிஞ்சுக்கலாம். நல்லா ஸ்டெடியாக நடந்து போயிட்டு இருந்தவர் படிக்கட்டில் கால் வச்சதும் அப்படியே வலிக்கு கீழே விழுந்துட்டாரு. எங்க இந்த வீடியோவில் இப்படியே நடக்குமா அப்படிங்கிற மாதிரி ஒரு சம்பவம். ரோட்ல வேகமாக ஒரு பைக் போகுது. கடைசியில் பைக்கோட வேகம் தாங்க முடியாம பைக்ல இருந்தவர் கீழே இறங்கிட்டாரு. அவர் கீழே விழுந்ததுக்கு அப்புறம் இந்த பைக் எவ்வளோ வேகமாக ரோட்ல போயிட்டு இருக்கு பாருங்க. அதை பிடிக்கிறதுக்காக பின்னாடியே ஓடி போறாராம். வேகம் அதிகமாகும் போது மேலே இருக்கிற ஆளை அதுவே கீழே தள்ளி விட்டுட்டு அவ்வளோ வேகமாக போகுது. குறுக்கே யாரும் வராமல் இருக்கணும். திடீர்னு பார்க்குறவங்க ரோட்ல தனியாக ஒரு பைக் மட்டும் இவ்வளோ வேகத்தில் வருது அப்படின்னு நினைப்பாங்க. இதே மாதிரி இங்கே இந்த வீடியோவில் மழை நேரத்தில் வேகமாக பைக்கில் வந்துட்டு இருந்தவர் ரோட்ல அப்படியே சறுக்கி பைக் ஒரு பக்கம் ஆள் ஒரு பக்கம்னு போயாச்சு. நல்ல வேளையா அவருக்கு எதுவும் ஆகல. அதே வேகத்தில் ஓடி போய் ஒரு இடத்துல அமைதியாக நின்றுட்டாரு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் நம்ம ஊரில் மரத்தில் ஊஞ்சல் கட்டுறதை பார்த்துருப்போம். ஆனால் இது கொஞ்சம் வித்தியாசமாக ஊஞ்சல் கட்டுறதுக்காகவே ஒரு பெரிய கம்பெல்லாம் நாட்டியிருக்கிறாங்க. ஆனால் இந்த கம்பு இதெல்லாம் தாக்கு பிடிக்காது போல 2 தடவை ஆடுறதுக்குள்ள அப்படியே மொத்தமாக கீழே விழுந்துடுச்சு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் பள்ளத்தில் விழுந்திருக்கிற அந்த ட்ரக்கை வெளியே எடுக்கிறதுக்காக தான் இந்த லாரி வந்திருக்கு. ஆனால் எதிர்பார்த்தது ஒன்று நடந்தது ஒன்று அப்படிங்கிற மாதிரி கடைசியில் ட்ரக்கு வரல. ட்ரக்கில் இருந்து 2 டயர் மட்டும் தான் வந்தது. ட்ரக்கை இழுக்கிறதா சொல்லி இந்த லாரி கடைசியில் 2 டயரை தான் இழுத்துருக்கு. ட்ரக்கு அதே பள்ளத்தில் தான் இருக்குது. எங்க இந்த வீடியோவில் இந்த இடத்த க்ளீன் பண்ணிட்டு இருந்தவர் அவருக்கு சம்பந்தமே இல்லாமல் அங்கே இருக்கிற செல்ஃபு கீழே விழுறதை தான் பார்க்குறோம். அங்கே இந்த கேமரா இருந்ததுனால சம்பந்தம் இல்லாமல் விழுந்ததை கண்டுபிடிக்க முடிஞ்சது.